ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா வள்ளியூர் டு திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை, அதாவது நாங்குநேரிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய நெடுஞ்சாலைன்னா கொஞ்சம் பக்கமாக இருக்கும். விஜயநாராயண் பக்கம், விஜயநாராயண் பக்கம் காரியாண்டி பக்கத்தில் அந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் பனிரெண்டு ஏக்கர் நல்ல ரோடு முகப்பு, இரநூறு அடி சுமாராக ரோடு ஃப்ரண்டேஜில் வந்து இருந்துட்டு இருக்குது. வண்டல் மண்ணும் செம்மண்ணுமாக மிக்ஸ் ஆகியிருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலப்பரப்பு, பனிரெண்டு ஏக்கர். ஒரு ஏக்கருடைய விலை பதினாலு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பதினாலாயிரம் ரூபா. ஒரே ஒரு கையெழுத்து தான். திருச்செந்தூர் பஸ்ஸு, திசையன்விளை இந்த மாதிரி வண்டியெல்லாம் இந்த ரூட்ல தான் போய் வருது. நேரே ஆட்கள் நிற்காங்க பாருங்க, அதுதான் ஒரு சைடுக்கான பார்டர் எல்லை. நான் நிற்க இடத்துல இருந்து நேர் பின் சைடு ஒரு கால் ஒன்று, வாய்க்கால் ஒன்று ரோடை கிராஸ் ஆகும். அது என்ன எனக்கு பின்பகுதியில் உள்ள பார்டர். ஆக ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு ஒரு இரநூறு அடி கிடைக்கும். இந்த லேண்டோட நேர் பின்னால் பார்த்தீங்கன்னா குளம், அந்த குளத்திலிருந்து வரக்கூடிய கால்வாய், விவசாயத்துக்காக வரும் கால்வாய் தான் நம்முடைய லேண்டோட ஒரு சைடு வந்து போயிட்டு இருக்குது. அது நமக்கு ஒரு பார்டர். முக்கியமாக இந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு வேல்யூபிள் லேண்ட், ஒரு விலை ஏறத்தக்க. ஏன்னா மெயின் ரோடு பார்த்தீங்களா, ரெண்டு பஸ்ஸு ஃப்ரீயாக போகக்கூடிய அளவில் உள்ள நல்ல ஒரு பஸ் ரோடு. ஒரே ஒரு கையெழுத்து தான். அந் ஒரு சைடு வந்து நான் காணிச்சேன் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சிலர் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் இதுதான் அந்த ஒயிட் கலரில் தெரியுது பாருங்க, அதெல்லாம் கால் கிராஸ் ஆகுது. அது வரைக்கும் நமக்கு வந்து பார்டர் உண்டு. ஃப்ரண்டேஜ் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. எந்த விதமான ஒரு டவர் லைன் கிராசிங்கோ நார்மலான ஒரு இபி போஸ்ட் லைனோ உள்ள வந்து கிராசிங் எதுவுமே கிடையாது. ஆங்காங்கே வந்து இவங்க எல்லை கல் போட்டு வந்து பார்டரை வந்து காணிச்சிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு வந்து க்ளோஸ்அப்பில் வந்து காணிச்சு நீங்கள் பார்த்தீங்க, பார்த்துருக்கலாமா இருந்து.
இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் விவசாயம் பண்ணுறதுக்கும் பாருங்கள் எப்படி விவசாயம் நடக்கு பார்த்தீங்களா? ஏன்னா குளத்திலிருந்து அவருடைய கால் பார்த்தீங்களா, நஞ்சை நல்லா பயிர் ப- பயிரிடுவாங்க. அதாவது ஒரு முதலீடு பண்ணுறதுக்கும் விவசாயம் பண்ணதுக்கும் எந்த ஒரு காரணத்துக்காக நல்ல ஒரு லேண்டு தேவையானால் கால் பண்ணுங்க. Thank you.